அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தைப்பூசம். தைப்பூசம் நாளை பூசம் நட்சத்திரமும் நமக்கு பௌர்ணமி திதியும் சேர்ந்து வரக்கூடிய அற்புதமான யோகமான நாள். அதுவும் இந்த வருடம் நமக்கு நாளை ஞாயிற்றுக்கிழமை ரெண்டுமே சேர்ந்து வந்திருக்குது. அதாவது ஒவ்வொரு வருடமும் நட்சத்திரமும் நமக்கு பௌர்ணமி திதியும் வேறு வேறு டைமிங்ஸில் வரும். ஆனால் இந்த முறை இப்படி ரெண்டுமே சேர்ந்து வந்திருக்கக்கூடிய ஒரு யோகமான ஒரு சுபிக்ஷமான ஒரு பலனை தரக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட ஒரு நாளில் பிரபஞ்சத்துடைய சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நம்முடைய வீடுகளில் ஏற்ற வேண்டிய நிலைவாசல் தீபம், இந்த ஒரு தீபத்தை நாளைக்கு இந்த ஒரு பெயரை மட்டும் சொல்லி நீங்கள் நம்ம சொல்லுகின்ற சில சூக்ஷ்மமான பொருளை வச்சு நீங்கள் தீபம் ஏற்றி பாருங்களேன். கண்டிப்பாக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட நம்முடைய மனசு வருத்தங்கள் இல்லாட்டி ஒரு வேண்டுதல்கள் கஷ்டங்கள் இது எல்லாமே உங்களுக்கு நிச்சயமாக தீருங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. பொதுவாகவே பௌர்ணமி அப்படின்னாலே பிரபஞ்சத்துடைய சக்தி ரொம்ப அதிகமாக இருக்கும். தைப்பூசம் முருகனுடைய வழிபாடு அப்படின்னு சொன்னாலுமே அந்த நாள் பௌர்ணமி நாள்னாலே அம்பாளுடைய அனுகிரகம் உள்ள ஒரு நாள். அப்படி அந்த நிறைஞ்ச ஒரு நாளை நம்முடைய குலதெய்வத்தை நம்ம நினச்சி நம்முடைய வீட்டில் ஏற்றப்போகின்ற அற்புதமான ஒரு தீப வழிபாட்டு முறை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். தைப்பூசம் நாளுக்காக நம்முடைய சேனலை தொடர்ந்து பல பதிவுகள் கொடுத்துட்டே தாங்க இருக்கும். இது வரைக்கும் பார்க்காத சகோதர சகோதரிகள் எல்லா பதிவையும் போய் பார்த்து நிச்சயமாக நீங்கள் பலனடையணும். ஏன்னா எல்லாமே ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பதிவுகள். அதனால் நம்ம சொல்லுகின்ற தீப வழிபாடுகளாக இருக்கட்டும், மந்திர பதிவுகளாக இருக்கட்டும், எதையுமே நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நாளைக்கு இப்படி ஞாயிற்றுக்கிழமையோடு கூடி வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நாள் நமக்கு பூமிக்கு அதிகமான ஒரு தெய்வீக ஆற்றல்கள் கிடைக்கும்னு சொல்லப்படுது. அதனால தான் இந்த விசேஷமான நாட்களில் நம்ம வழிபாடுகளை நம்ம செஞ்சால் நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப நல்லது, விசேஷம் அப்படின்னு சொல்லி வழிபடுறோம். இந்த நாளானது நமக்கு பார்வதி தேவி தன்னுடைய ஞானத்தின் வடிவமாக இருக்கக்கூடிய வேலாயுதத்தை முருகப்பெருமானுக்கு வழங்கிய நாள். சூரபத்மனை வதம் செய்ய முருகன் புறப்பட்ட புனித நாளாகவும் இந்த நம்முடைய புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் இதில் நம்ம நாளைய தினம் விரதம் மட்டும் இருந்து வழிபட்டாலே போதும். அப்படி விரதம் இருந்து வழிபடுறவங்களுக்கு நல்லபடியான ஒரு தெய்வீக ஞானம், செல்வ வளம் கிடைக்கும்னு சொல்லப்படுது. நாளைய தினத்தில் நம்ம வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், இல்லாட்டி வாகனம் வாங்குறது, இல்லாட்டி வெளிநாட்டு பயணங்கள் ஏதாவது பண்ணுறது, அப்புறமேட்டு இடம், பூமி, நிலம் இதெல்லாம் வாங்குறது, இல்லாட்டி ஒரு நல்ல காரியம் நீங்கள் ஏதாச்சும் ஒன்று ஆரம்பிக்கிறீங்க, அதனுடைய ஒரு புதிய ஒரு ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற எல்லா விதமான ஒரு ஆரம்பத்துக்குமே நாளைய தினம் ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு நாளாக கருதப்படுதுங்க. ஏன்னா இயல்பாகவே வந்து ஒரு செல்வ யோகத்தை வழங்குகின்ற ஒரு நாள் தான் நமக்கு தைப்பூசம். அப்படிப்பட்ட நாளன்னைக்கு இப்படி செல்வ யோகமானது நம்மை தேடி வருவதற்கு நம்முடைய வீட்டில் நாளைக்கு இந்த ஒரு 3 பொருட்கள் மட்டும் ரொம்ப எளிமையான ஒரு பொருட்கள் நம்ம சொல்கிறோம். ஏன்னா முதல் வந்து நம்முடைய வீடுகளில் கல்லுப்பு நீங்கள் வந்து காலையில் குளித்து முடிச்சுட்டு பூஜையில் நம்ம தீபம்லாம் ஏற்றி முடிச்சுட்டு கடையில் போயிட்டு இந்த கல்லுப்பு மட்டும் நாளைக்கு வந்து நம்ம வாங்கி அதை பூஜையில் வச்சுட்டு நம்ம சமையலறைக்கு வந்து பயன்படுத்தணும்னா குடும்பத்தில் செல்வ வளமானது என்றைக்குமே குறையாமல் இருக்கும்னு நம்பப்படுது. அதனால் கண்டிப்பாக மறக்காமல் கல்லுப்பு நீங்கள் நாளைக்கு ஒரு அரை கிலோ பேக்கெட்டாச்சும் வாங்குங்க. அதே மாதிரி அடுத்த மிக முக்கியமான பொருள் பச்சரிசி. எப்பயுமே குடும்பம் செல்வ வளம், அப்புறமேட்டு உணவு பஞ்சம் நம்ம வீட்டில் என்றைக்குமே இருக்கக்கூடாது. ஏன்னா அந்த பச்சரிசியானது அன்னபூர்ணியுடைய ஒரு வாசம். அதனால் நாளைக்கு ஒரே ஒரு கைப்பிடி அளவுக்காச்சும் நம்ம பச்சரிசி நம்முடைய கடைகளில் வாங்கிட்டு வந்து பூஜை பண்ணிவிட்டு அதற்கப்புறம் நம்முடைய சமையலுக்கு நம்ம உபயோகப்படுத்தினா கண்டிப்பாக உணவு வளமும் செழிப்பும் நிச்சயமாக பெருகுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அடுத்தது மிக மிக முக்கியமான ஒரு பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா எலுமிச்சம்பழம் தாங்க. பொதுவாகவே இந்த ஞாயிற்றுக்கிழமைக்கு இந்த எலுமிச்சம்பழத்துக்கும் ஒரு விசேஷம் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த தைப்பூசம் நாளன்னைக்கு எலுமிச்சம்பழத்தை வாங்கி முருகப்பெருமானுடைய வேலில் வச்சு நீங்கள் வழிபடலாம். அப்படி வேல் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா ஒரு எலுமிச்சம்பழத்தை வந்து ரெண்டாக வெட்டி ஒரு பாதியில் குங்குமம் ஒரு பாதியில் மஞ்சள் வச்சு தடவிட்டு நம்முடைய வீட்டு வாசலை அந்த பூஜைக்கு வச்ச எலுமிச்சம்பழத்தை எடுத்து இப்படி கட் பண்ணி நீங்கள் உங்கள் வீட்டு வாசலை வைக்கிறப்ப நம்ம குடும்பத்துக்கு எப்படிப்பட்ட கண் திருஷ்டி, தீய சக்திகள் இது எல்லாமே அண்டாதுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் நாளைக்கு இந்த 2-3 பொருட்கள் எலுமிச்சம்பழம், பச்சரிசி, கல்லுப்பு இது வாங்கி நம்ம பூஜையில் வச்சு நம்ம சொல்லுகின்ற முறையில் ரொம்ப எளிமையான முறைகள் தான். அதை கண்டிப்பாக நீங்கள் நாளைய தினம் செஞ்சு பாருங்கள். நிச்சயம் உங்கள் குடும்பத்துக்கு நல்ல விதமான ஒரு செல்வ யோகம் கண்டிப்பாக கிடைக்குங்க. அதே மாதிரி நாளைக்கு மாலை நேரத்தில் ஏற்றக்கூடிய நிலைவாசல் தீபம். எப்பயுமே பௌர்ணமி நாளே நமக்கு மாலை நேர வழிபாடு தான். அப்படி சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறமேட்டு நமக்கு பௌர்ணமியானது நிலாவானது உதயமாகும். அந்த நேரத்தில் நம்முடைய வீட்டோட நிலைவாசலை இந்த விசேஷமான ஒரு தீபத்தை ஏற்றுங்க. ஒரு சின்னதான ஒரு பித்தளை தட்டை எடுத்துட்டு அந்த தட்டில் ஒரே ஒரு கைப்பிடி, நம்ம சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா பச்சரிசி வாங்கிக்கோங்கன்னு, அந்த ஒரு கைப்பிடி பச்சரிசி மட்டும் அந்த தட்டில் நீங்கள் பரப்பிட்டு அதற்கு மேலே அகல்ல நல்லெண்ணெய் அல்லது நெய் விட்டு மஞ்சள் திரி போட்டு நம்ம இந்த தீபத்தை ஏற்றணும். எதற்காக வந்து பொதுவாகவே நம்ம நல்லெண்ணெய் தீபம் வச்சு ஏற்றலான்னு சொல்லுவோம். ஆனால் நாளைக்கு பூசம் நட்சத்திரமும் நமக்கு இதெல்லாம் சேர்ந்து வந்திருக்கிறதுனால குருவருளும் இறையருளும் அந்த முருகனுடைய அருளும் நம்முடைய குலதெய்வத்துடைய அருளும் இது எல்லாமே ஒட்டு மொத்தமாக கிடச்சி இந்த பிரபஞ்ச சக்தி நம்ம குடும்பத்துக்கு நல்லபடியாக கிடச்சி நம்முடைய வேண்டுதல்கள் எல்லாம் பலிதமாகறதுக்கு அந்த தெய்வீக அருளானது என்றைக்குமே நம்ம வீட்டில் நிரந்தரமாக அப்படி தங்குவதற்கு இந்த நிலைவாசலை ஏற்றக்கூடிய இந்த ஒரு தீப வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அப்படி நீங்கள் மஞ்சள் திரி போட்டு நெய் விட்டு ஒரே ஒரு தீபம் மட்டும் நிலவாசலை இப்படி நீங்கள் ஏற்றிருங்க. ஏற்றி முடிச்சதுக்கப்புறமேட்டு உங்ககிட்ட என்ன பூக்கள் இருக்கோ, அதாவது வாசனையான பூக்கள், ரோஸ் வைக்கலாம், இல்லாட்டி மறிக்கொழுந்து இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா மறிக்கொழுந்து வச்சு நம்ம இப்படி ஒரு தீபம் ஏற்றி நம்ம குலதெய்வத்தை நம்ம அழைக்கிறப்ப நிச்சயமாக நமக்கு அந்த மறிக்கொழுந்தோடைய அந்த வாசத்துக்கும் சரி, மறிக்கொழுந்துக்கு என்ன ஒரு தத்துவம் எது தாத்பரியம் இருக்குன்னா, எப்படிப்பட்ட தெய்வத்தையும் வசியம் செய்யக்கூடிய ஒரு சக்தி மறிக்கொழுந்துக்கு இருக்குது. அதனால தான் முருகப்பெருமானுடைய கோவிலில் நாளைக்கு பாருங்கள், நிறைய பேர் வந்து மறிக்கொழுந்து கொடுப்பாங்க, அம்பாளுக்கு வந்து மறிக்கொழுந்து கொடுப்பாங்க. ஏன்னா நம்ம என்ன நினச்சி வேண்டி கேட்குறோமோ அந்த விஷயங்கள் நடக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. இப்படி மறிக்கொழுந்து இல்லைம்மா அப்படிங்கிறவங்க உங்ககிட்ட என்ன ஒரு வாசனையான பூக்கள் இருக்கோ அது வைக்கலாம். இல்லை அப்படிங்கிறவங்க வேப்பிலை இருந்தால் கூட வேப்ப இலைகள் வச்சு கூட பண்ணிக்கலாம். அது மாதிரி இந்த ஒரு தீப வழிபாட்டை மட்டும் பண்ணுங்க. அப்படி தீபம் ஏற்றுறப்ப உங்களுடைய குலதெய்வத்துடைய பெயர், உங்களுக்கு என்ன குலதெய்வம், ஐயனாராக இருக்கலாம், இல்லாட்டி அம்பிகை அம்பாளுடைய பெயர் ஏதாச்சும் இருக்கும் பார்த்தீங்களா, எந்த பெயராக இருந்தாலும் 3 முறை சொல்லி நீங்கள் தீபம் ஏற்றணும். குலதெய்வ பெயர் தெரியாதவங்க ஓம் குலதெய்வதாயை நமக, ஓம் குலதெய்வதாயை நமக அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை சொல்லி என்றைக்குமே எங்கள் குடும்பத்தில் நிரந்தரமாக நீங்கள் தங்கி எங்கள் குடும்பத்தை நீங்கள் தான் காக்கணும். ஏன்னா இந்த நிலவாசலில் தான் நம்முடைய குலதெய்வங்கள் இருந்து நம்மளை அனுகிரகம் பண்ணுறதாக நமக்கு ஒரு ஐதீகம் இருக்குது. என்றைக்குமே நம்மளை காத்து ரட்சிக்கிறது அந்த நிலவாசலில் இருந்து தான் அனுகிரகம் நமக்கு கிடைக்கும்னு சொல்லப்படுது. அதனால் நாளை நீங்கள் மறக்காமல் நம்ம சொல்லுகின்ற இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்க. தீபத்தில் விசேஷமாக உங்ககிட்ட ஜவ்வாது பொடி இருந்ததுன்னா ஜவ்வாது பொடி தாராளமாக போடலாம். இல்லாட்டி சுக்கு பொடி, நாளைக்கு வந்து சுக்குனா ட்ரை ஜிஞ்சர் சொல்லுவோம் பார்த்தீங்களா. ஏன்னா முருகப்பெருமானுடைய வழிபாட்டில் இந்த சுக்குங்கிற ஒரு பொருள் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமாக கருதப்படுது. அப்படிப்பட்ட சுக்குடைய பொடி இருந்ததுன்னா ஒரே ஒரு பிஞ்சு போட்டுக்கலாம். அப்படி இல்லாதவங்க ஜவ்வாது பொடி போட்டுக்கலாம். இல்லாட்டி பச்சை கற்பூரம் இருந்தால் அதை லைட்டாக நீங்கள் நுணுக்கி அந்த தீபத்தில் நீங்கள் போட்டுக்கலாம். இது எல்லாமே நமக்கு அந்த தெய்வ சக்தியை நம்ம வீட்டுக்குள்ளே கொண்டு வரக்கூடிய அற்புதமான ஒரு பொருட்கள். அதனால் இதுக்கப்புறம் நிலவாசலை ஏற்றுனதுக்கப்புறம் உங்களுடைய வீட்டில் போய் பூஜை ரூமில் நீங்கள் ஏற்றுங்க. இது வந்து எந்த நேரம் ஏற்றணும்னா நம்ம சொல்லியிருக்கோம், நாளைக்கு மாலை நேரத்தில் 6 to 7 குருஹோரை ரொம்ப எக்ஸலண்ட்டான ஒரு டைம். அப்படி முடியாதவங்க அதிகபட்சமாக ஒரு 8 மணிக்குள்ளேயாச்சும் இந்த ஒரு தீப வழிபாட்டை பண்ணுங்க. ஏன்னா இந்த பிரபஞ்சத்துடைய சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி நாளில் நம்முடைய குலதெய்வத்துடைய அனுகிரகம் தாங்க ஃபஸ்ட்டு நமக்கு முக்கியம். எப்பயுமே நீங்கள் என்ன பரிகாரங்கள் எத்தனை சாமியை போய் நீங்கள் கும்பிட்டாலுமே குலதெய்வத்துடைய அனுமதி அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் மற்ற தெய்வங்கள் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணும். அதனால் முதல்ல குலதெய்வத்துடைய வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து இப்படி ஒவ்வொரு மாதமும் அமாவாசை பௌர்ணமி நாட்களில் ரொம்ப எளிமையான முறையில் செஞ்சு பாருங்கள். இப்படி எங்கள் வீட்டில் நிலவாசலே இல்லைம்மா, அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கிறோம், அப்படி எங்களால் ஏற்ற முடியல அப்படிங்கிறவங்க இந்த தீபத்தை உங்களுடைய பூஜை அறையில் ஏற்றலாம். ரொம்ப சிம்பிளான ஒரு தீப வழிபாடு தான், ஆனால் ரொம்ப ரொம்ப சக்தி கொண்ட தீபம். மறக்காமல் நாளைக்கு பண்ணி பாருங்கள். உங்கள் குடும்பத்துக்கு என்றைக்குமே நல்லது மட்டுமே தாங்க நடக்கும். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய குல தெய்வத்துடைய பெயரை பதிவிடுங்க. குலதெய்வம் தெரியாதவங்க ஓம் குலதெய்வதாயே நமக அப்படிங்கிற மந்திரத்தை பதிவிடுங்க. நிச்சயம் குலதெய்வத்துடைய அனுகிரகம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் என்றைக்குமே பரிபூர்ணமாக நிறைஞ்சு இருக்குங்க. இந்த பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.